ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியும் கொள்கை ரீதியாக உடன்படிக்கையில் கைச்சாத்திட்ட நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் சந்திக்க விருப்பம் தெரிவித்ததாகவும், அதற்கு டக்ளஸ் தேவானந்தா தான் நேரடியாக சித்தார்த்தனின் இல்லத்துக்கு வந்து சந்திப்பதாக யாழ்ப்பாணத்தில் இருந்து இயங்கக்கூடிய ஒரு பத்திரிகையான முரசு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் அந்த செய்தி போலியானது என்று தமிழ் மக்கள் பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வினாவிய போதும் அவர் இந்த செய்தியானது போலியானது என்றும் தான் இவ்வாறு ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெறப் போகின்றது என்பதை இந்த செய்தி மூலமே அறிந்து கொண்டதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் வினாவிய போது தங்களுக்குள் ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற இருந்ததாகவும் அந்த சந்திப்பானது தற்போது பிற்போடப்பட்டு நாளைய தினம் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் செம்மணியினுடைய படுகொலை மனித புதைகுழி நீதியானதும் சர்வதேச தலையீட்டுடனும் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தி நாளைய தினம் காலை 10 மணி அளவில் ஏ9 வீதி வளைவிலே அந்த போராட்டத்தினை முன்னெடுக்க இருக்கின்றனர். அனைத்து தரப்புகளினுடைய ஆதரவையும் கோரியிருக்கின்ற நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இதற்கான ஆதரவினை வழங்கும்.
ஒன்று, முதலாவது அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஏற்கனவே மன்னாரில் நடந்த மன்னாரில் புதகுழிகள் கிளறப்பட்டது, அதே போல் முல்லைத்தீவில் புதகுழி கிளறப்பட்டது. இப்பொழுது செம்மணியில் அந்த விஷயம் நடைபெறுகின்றது. எல்லா இடத்திலும் மனித எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விடயங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகரவில்லை என்பதும், இது யாரால் செய்யப்பட்டது, எவ்வாறு செய்யப்பட்டது, அவர்களுக்கான விசாரணை என்ன, தண்டனை என்ற போன்ற எந்த விடயங்களும் அதன் தொடர்ச்சியாக நடைபெறவில்லை என்பது உண்மையான விடயம். ஆகவே இது ஒரு சர்வதேச தலையீட்டுடன் செய்யப்படுகின்ற பொழுது இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. அதனை இலங்கை அரசாங்கம் செய்யுமா என்பதுதான் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த நாட்டில் ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்றது என்பதும் மிக மோசமான மனித படுகொலைகள் நடந்தது என்பதும் வெளிப்படையான ஒரு விடயம். ஆகவே செம்மணியில் அந்த அந்த புதகுழி விடயங்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இப்பொழுது அந்த செய்திகள் பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் என்னை பொறுத்தவரையில் காலை 9 மணிக்கு சிவகுமார் அவர்களுடைய நினைவஞ்சலி நிகழ்வுகள் 9 மணியிலிருந்து 10 மணி வரை நினைவஞ்சலி நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே அதற்கு பிற்பாடு கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அது கலந்து கொள்வதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனைகளும் கிடையாது. ஆனால் ஒரு ஷார்ட் நோட்டீஸ், ஒரு குறுகிய காலத்திற்குள் நாளையான் வேறு நிகழ்வுகள் இருக்கத்தக்கதாக இது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது என்பது எவ்வளவு தூரம் எல்லோரும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அளிக்கும் என்ற கேள்வியை தவிர, மற்றபடி என்னை பொறுத்தவரை ஒரு சர்வதேச தலையீட்டுடன் இந்த விசாரணைகள் அல்லது இந்த அகழ்வு வேலைகள் நடத்தப்பட வேண்டும், அவருடைய கண்காணிப்புடன் நடத்தப்பட வேண்டும், அது தொடர்ச்சியான ஒரு முடிவை எட்ட வேண்டும். வெறுமனே அகழ்வை செய்வதும் எலும்புக்கூடுகளை எடுப்பதும் அதற்கு பிற்பாடு அவற்றை கிடப்பில் போடுவதும் என்ற நடைமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் சர்வதேச நாடுகளினுடைய தலையீடு அல்லது மனித உரிமை அமைப்புகளுடைய தலையீடு என்பது அதற்கு மிக மிக முக்கியம் என்று நான் கருதுகின்றேன்.
இன்று காலை பத்திரிகை இலத்திரனியல் பத்திரிகை ஒன்றிலே சங்கு சைக்கிள் கூட்டணியுடன் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களாகவும் சந்திப்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. இது தொடர்பிலே தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய முகநூலிலும் இது ஒரு பொய்யான செய்தி என்பதனை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளருடைய கருத்து எவ்வாறானது?
நானும் நீங்கள் சொன்னது போன்று பத்திரிகையில் செய்தி பார்த்தேன், தலைப்பு செய்தி பார்த்தேன். அந்த செய்தியை போடுவதற்கு முன்பு அதில் உள்ள சரி பிழைகளை அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் எங்களை யாரோடனும் ஆலோசித்ததாக நான் அறியவில்லை. ஆகவே அவர் எங்கிருந்து அந்த செய்தியை எடுத்து போட்டார் என்பது அவருக்கு தான் வெளிச்சமானது. ஆகவே அந்த செய்தியுடன் எங்களை தொடர்பு படுத்தி அதற்கான படங்களும் போடப்பட்டிருந்தது. ஆனால் நான் அறிந்த வரையில் அவ்வாறான சந்திப்புகள் எதுவும் இன்று நடைபெறவும் இல்லை. இதற்கு முன்பாகவும் அவ்வாறான சந்திப்புகள் எதுவும் நடைபெற்றதாகவும் நான் அறியவும் இல்லை. ஆகவே இன்று அது ஒரு பரபரப்பான ஒரு பேச்சாக இப்போ இவ்வாறான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது என்று உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் கூறுவதனூடாகத்தான் நான் அந்த விஷயங்களை அறிந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே சில சமயம் ஒரு பரபரப்பான செய்திகள் என்பது எல்லோருக்கும் தேவையானதாக இருக்கும் என்று கருதி அந்த செய்தி வந்தது எனக்கு தெரியாது. ஆனால் இன்று அவ்வாறான இந்த சந்திப்புகளும் நடைபெறவில்லை.
ஆட்சி அமைக்கின்ற விடயத்திலே எவ்வாறான நகர்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
நாங்கள் ஏற்கனவே மிக தெளிவாக நாங்கள் கூறியிருக்கின்றோம். என்னென்று சொல்லிக் கொள்வது, ஒரு ஜனநாயக ரீதியாக இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையும் ஒன்றான ஒரு ஒருமித்த முடிவுகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள். ஆகவே இயலக்கூடிய இடங்களில் ஆட்சி அமைப்பதற்கான ஏற்பாட்டை அவர்கள் தங்களுக்குள் பேசியிருக்கிறார்கள். அதே போல் வந்து எல்லா இடங்களிலும் அவர்கள் அந்த தாங்கள் மாத்திரம்தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் நிச்சயமாக இல்லை. பல இடங்களில் தமிழரசுக் கட்சி பெரும்பான்மையை கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களில் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். நாங்கள் கூட்டாக ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களில் நாங்கள் கூட்டாக ஆட்சி அமைப்போம். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அது ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக எனக்கு தோன்றவில்லை. ஆகவே அந்த வகையில் அந்த ஆட்சி அமைப்பது என்று சொன்ன விடயங்கள் எம்மை பொறுத்தவரையில் நாம் இப்பொழுது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் ஐக்கியப்பட்டு செயற்படுகிறோம் என்ற அடிப்படையில் நாங்கள் கூட்டாக எங்கெங்கே ஆட்சி அமைக்க முடியுமோ அங்கங்கே ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதே போல் பல இடங்களில் யாழ்ப்பாணத்திலும் சரி, வன்னியிலும் சரி, கிழக்கிலும் சரி தமிழரசு கட்சி பல இடங்களில் ஆட்சி அமைப்பதற்கான நிலவரங்கள் இருக்கிறது. ஆகவே அதற்கான வேலைகளை அவர்கள் செய்கின்றார்கள். அவ்வாறான சில இடங்களில் எங்களது உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த உதவியை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கவும் தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆகவே அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை.
இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனை எதிர்ப்பதற்காகத்தான் இவ்வளவு கூட்டுக்களும் வைக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீத்நாத் காசிலிங்கம் அவர்கள் இன்று ஒரு கருத்தினை ஊடகங்களுக்கு பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீத்நாத் காசிலிங்கம் அவர் இன்றைக்கு ஊடகங்களுக்கு ஒரு இதை அனுப்பி வைத்திருக்கிறார்.
யாரது? கீத்நாத் ராசலிங்கம். ஓகே, காசிலிங்கம்.
இதேவேளை இது தொடர்பிலான கருத்துக்கள் பரவலாகி வருகிறது. சுமந்திரனை எதிர்ப்பதற்கான கூட்டா இது அல்லது தமிழ் தேசியத்துக்கான கூட்டம்?
அது நீங்கள் அவர் சொல்லியிருக்கிறார் அதுக்கான கூட்டம் என்று சொல்லி அவருடைய என்னென்னு சொல்லி சொல்கிறது, அவருடைய இன்டர்பிரிட்டேஷன், அவர் அப்படி வியாக்கியானப்படுத்துகிறார். எம்மை பொறுத்தவரையில் இந்த கூட்டு என்பது இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கான ஒரு சமஷ்டி அரசியல் முறையை உருவாக்குவதற்கான கூட்டு. இந்த கூட்டில் எம்மை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளில் தமிழரசுக் கட்சியை தவிர்ந்த ஏனைய சகலரும் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தமிழரசுக் கட்சியும் இதில் ஒன்றிணைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் தமிழரசுக் கட்சி ஒன்றிணைய வேண்டும் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் இது எவ்வாறு சுமந்திரனுக்கு எதிரானதாக இருக்கும் என்று கீத்நாத் என்பவர் உங்களுக்கு சொல்ல முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. அது நீங்கள் அவரிடம் அதுக்கான விளக்கத்தை கேட்க வேணும். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் தமிழரசுக் கட்சியும் இதில் இணைய வேண்டும் என்பதை நாங்கள் மிக வெளிப்படையாக இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான அன்றே கூறியிருக்கின்றோம். இப்பொழுதும் நாங்கள் கூறுகின்றோம். எமது முக்கியமான விடயம் என்பது யுத்தம் முடிந்து 15 வருஷங்களாகியும் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை என்பது இன்னும் தீர்க்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். அதனை தீர்ப்பதற்கு எந்தெந்த வழிமுறைகளில் நாங்கள் ஒத்துப்போக முடியும் என்கின்ற அடிப்படையில் இது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக வாய்த்தது. பல பேர் ஒற்றுமையாக போவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சூழலை நாங்கள் எல்லோரும் இணைந்து ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதை இன்னும் பலமாக்குவதற்கு தமிழரசுக் கட்சியும் அதற்குள் வருகின்ற பொழுது நிச்சயமாக அது இன்னும் பலப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே நாங்கள் அவ்வாறு சிந்திக்கின்ற பொழுது சுமந்திரனுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்த வேண்டிய தமிழரசு கட்சிக்குள் தான் அது அந்த பிரச்சனையை தவிர எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. தமிழரசு கட்சிக்கு சுமந்திரன் தலைவராக இருக்கணுமா, ஸ்ரீதரன் தலைவராக இருக்கணுமா, அது அவர்களுடைய உள்வீட்டு பிரச்சனை. ஆகவே நாங்கள் அங்கு யார் தலைவராக இருந்தாலும் நாங்கள் அவர்களுடன் பேசப் போகின்றோம். அது எவர் தலைவராக இருந்தாலும் அந்த கட்சியுடன் நாங்கள் பேசத்தான் போகின்றோம். ஆகவே அதில் இப்பொழுது பதில் தலைவராக பதில் செயலாளராக சில பேர் இருக்கிறார்கள் என்பது உண்மையான விஷயம். ஆகவே அவர்கள் தங்களுக்குள் தங்களது பிரச்சனைகளை தீர்த்து கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பது அது அவர்களை பொறுத்த விடயம் என்று தான் நான் நம்புகின்றேன். ஆகவே நீங்கள் சொன்ன பொதுஜன பெரமுன சேர்ந்தவர்களெல்லாம் இதில் ஆலோசனைகள் அறிவுரைகள் கூறுவதெல்லாம் அவ்வளவு அர்த்த புஷ்டியான விஷயமாக எனக்கு தெரியவில்லை.
இலங்கை தமிழரசு கட்சியின் தரப்பிலிருந்து உங்களுக்கு ஏதாவது சாதகமான பதில் வந்ததா இந்த கூட்டு உருவாக்க?
இதுவரையும் இலங்கை தமிழரசுக் கட்சி அது தொடர்பாக எங்களுக்கு எந்த விதமான சாதகமான பதிலையும் சொல்லவில்லை. இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் எங்களது கோரிக்கைகள் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்களால் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டது. அது தொடர்பாக நாங்கள் பதில் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தோம். இதுதான் உங்களுடைய நிலவரமா என்று நாங்கள் அவருக்கு இப்படி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அவருக்கு தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆனால் அவர்களது தரப்பிலிருந்து எங்களுக்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான பதிலும் எட்டவில்லை என்பதும், ஆனால் நாங்கள் ஒரு எல்லோரும் இணைந்து போக வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் கஜேந்திரகுமாருடன் பேசினோம், சுமந்திரன் அவர்களுடன் பேசினோம், நாங்கள் எல்லாருடன் தான் பேசிக்கொண்டிருந்தோம். ஆகவே அந்த வகையில் இப்பொழுது ஒரு எங்களுக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் இப்பொழுது ஒரு ஒப்பந்தம் உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நாங்கள் எல்லோருடனும் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் இதில் எம்மை பொறுத்தவரையில் இரண்டு தரப்புகள் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றன. மூன்றாவது தரப்பு எந்த விதமான முடிவும் இதுவரை சொல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழல் தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சி தவிர்ந்த ஏனைய தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்திருப்பதாக தெரிவித்திருந்தீர்கள். தமிழ் மக்கள் கூட்டணியோடு ஏதாவது பேச்சுவார்த்தை இடம்பெற்றதா?
தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை எங்களுடன் எந்த விதமான இதுகளையும் செல்லவில்லை. ஆனால் அவர்கள் தங்களுக்கு ஒரு சில இடங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எங்களோட உதவிகளை கோரியிருந்தார்கள். ஆனால் அது தொடர்பாக ஒரு முழுமையான பேச்சுக்கள் எதுவும் இன்னும் ஒரு முடிவுக்கு வந்ததாக இல்லை.
தமிழ் மக்கள் கூட்டணியையும் இந்த கூட்டணிக்குள் இணைப்பதற்கான முயற்சிகள் எதுவும்
அந்த முயற்சிகள் அதை எடுக்க வேண்டியது அந்தந்த கட்சிகள் அந்த முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஆகவே அவர்கள் அதில் அந்த முயற்சிகளை அவர்கள் எடுப்பார்களாக இருந்தால் அது தொடர்பாக பேசப்படும், நிச்சயமாக பேசப்படும்.
தமிழரசு கட்சிக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை போல் அந்த கட்சிகள் கோரிக்கை விடுக்கும்.
இப்போ நாங்கள் அது இந்த எங்களுடைய கோரிக்கை என்பது வெரி ஓப்பன், அதாவது இது யாரும் அதில் இணைய முடியும். தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான கோரிக்கையாகத்தான் அது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்படி வருகிற பொழுது நாங்கள் அந்த கோரிக்கைகளை வந்து நாங்கள் நிச்சயமாக சாதகமாக பரிசீலிக்க முடியும்.
இன்று காலை ஒரு இணைய பத்திரிகை ஒன்றில் வந்து உங்களுடைய ஆதரவை வந்து சங்கு மற்றும் சைக்கிள் கூட்டணி கோரியதாகவும் இன்று அந்த சந்திப்பு நடக்க இருந்ததாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
அந்த இணைய பத்திரிகை நேற்றைக்கு இரவு என்னோடு பொதுவாக ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்ட நேரத்தில் இந்த விடயங்கள் என்னால் சொல்லப்பட்டது. என்னுடைய நண்பர் சித்தார்த்தன் அவர்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுடைய நிலப்பாடுகள் தொடர்பாக தங்களுக்கு ஆதரவை பெறுகின்ற எண்ணம் தொடர்பாக, நோக்கம் தொடர்பாக என்னோட கலந்துரையாடியவர். அந்த வகையில் நான் அவருக்கு சொன்னான், இன்றைக்கு எங்களுடைய கட்சி கூட்டம் இருக்கின்றது, இன்று மாலை சந்திக்கலாம் என்று சொல்லி நான் அவருக்கு சொன்னான். அப்போ அவர் அப்புறம் இன்றைக்கு சொன்னார், தனக்கு சந்திக்கிற நிலைமை இன்றைக்கு இல்லை, நாளைக்கு சந்திக்கலாம் என்ற ஒரு கருத்தை சொன்னார். நான் எனக்கு அது நல்லது என்ற ஒரு எண்ணம் இருந்தது. என்றால் அவர் நம்முடைய நண்பர். அப்போ அவருக்கு நான் சிலதில் மறுக்க எனக்கு விருப்பம் இருக்கிறதில்லை. அப்போ சந்திக்காத நல்லமன்று நான் எனக்குள்ள யோசித்தது, ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் நட்பு ரீதியாக. அதை விட பிறகு இரவு ஒரு 11 மணிக்கு பிறகு அண்ணன் CVK Sivagnanam அவருடைய ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. தாங்கள் சந்திக்க விரும்புகிறதாகவும் நேரத்தையும் இடத்தையும் சொல்லி சொல்லி கேட்டிருந்தார். அப்போ நான் அவருக்கு பதில் போட்டிருந்தேன். வணக்கம் அண்ணன், உங்களுடைய அந்த குறுஞ்செய்தியை பார்த்து நான் இன்றைக்கு எங்களுடைய கட்சி கூட்டம் இருக்கின்றது, மாலையில் சங்கு கட்சிக்காரரோடு கதைக்க இருக்கின்றேன், நாளைக்கு நாங்கள் சந்தித்து கதைக்கலாம் என்று சொல்லி. இப்போ நாளைக்கு என்று சொல்லிக்க நாளைக்கு காலையில் தலைவர் சோகுமாரனுடைய நிகழ்வு இருக்கின்றபடியினால் இன்று நாளை மாலை சந்திக்கலாம் என்ற எண்ணத்தோடு நான் இருக்கின்றேன்.
வேறு கட்சிகளும் ஆதரவு.
உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது வரை?
எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடு வந்து பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்ததுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. எந்த இடத்திலையும் ஆட்சியை பொறுப்பெடுக்கவோ அல்லது ஆட்சியில் பங்கெடுக்கவோ நாங்கள் தயாராக இல்லை. எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டுதான் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கான எண்ணத்தோடு கருத்தோடு இருக்கின்றோம். உத்தியோகபூர்வமாக எந்த கட்சிகளும் என்னோடு கதைக்கவில்லை. ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறைகளில் நம்முடைய கட்சி முக்கியஸ்தர்களோட தங்களுக்கு ஆதரவு கோரி கதைத்திருக்கின்றார்கள். என்ற எதுவும் உத்தியோகபூர்வமாக இருந்தால்தான் நல்ல மன்றதுதான் என்னுடைய அனுபவம். என்ற கடந்த கால கசப்புகளை கருத்தில் எடுத்துக்கொண்டு.